اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم ومنبع العلم والحلم والحكم وعلى آله وصحبه وسلم. يا سيدي يا رسول الله خذ بيدي ما لي سواك ولا ألوي إلى أحد، فأنت نور الهدى في كل كائنة وأنت سر الندى يا خير معتمدي، لا وسيلة إلا أنت يا سيدي يا رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், இந்த மஸ்ஜிதினுடைய தலைவர் ஹதரத் அவர்களே, மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்களே, கண்ணியத்திற்குரிய இமாம், துணை இமாம், முஅத்தின் மற்றும் மஸ்ஜிதினுடைய நிர்வாக பெருமக்கள், சிறப்பான இந்த கோடைகால பயிற்சி வகுப்பை சிறப்பாக நடத்திய உஸ்தாதுமார்கள், இங்கே சமூகம் அளித்திருக்கக்கூடிய பெரியோர்கள், அருமை சகோதரர்கள், திரைமறைவிலிருந்தும் அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை தாய்மார்கள், அன்பு இளவல்கள், நம் அனைவர் மீதிலும் வல்ல அல்லாஹினுடைய வற்றாத வான்கருணை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். மாலையிலிருந்து துவங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாலையிலே மாணவர்களுடைய போட்டிகள், நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. மகரிபிற்கு பிறகிருந்து இதுவரையிலும் அன்பு பிள்ளைகள் அற்புதமாக அவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்ட அந்த தைரியத்தில் கொஞ்சமும் கூட ஸ்டேஜ் ஃபியர் எதுவும் இல்லாமல், ஒரு பயம் இல்லாமல், ஒரு தெளிந்த நீரோடை போல கராத் ஓதிய, சம்பாஷணைகள் செய்த, பாடல் பாடிய எல்லா பிள்ளைகளினுடைய ஒவ்வொரு திறமைகளையும் பார்க்கிற போது அற்புதமான முறையிலே ஆசிரியர்கள் போதித்திருக்கிறார்கள் என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதிலே இந்த மாணவர்களுக்கு கோடை காலத்திலே பயிற்சி வகுப்பு நடத்திய உஸ்தாது பெருந்தகை பேசும்போது, மாணவர்களே நீங்கள் போய்விட்டால் நான் மிஸ் பண்ணுவேனேன்னு சொன்னாங்களே, எப்படி ஒரு நெருக்கம் இருந்திருந்தால் இப்படி ஒரு வார்த்தையை இங்கே சொல்வார்கள். ஒரு மாணவன் கல்வி கற்பதற்கான 6 அம்சம், அஹி லன் தனாலுல் இல்ம இல்லா பிசித்தத்தின் என்று சொல்வார்கள். 6, ஒரு மாணவன் முன்னேற்றம் அடைவதற்கான 6 அம்சம். மாணவன் முயற்சி செய்ய வேண்டும், படிக்க வேண்டும் என்பதெல்லாம் இருக்கட்டும். ஹிம்மத்து உஸ்தாத், உஸ்தாதினுடைய முயற்சி முக்கியம். அப்படி அவர்கள் உங்களுக்கு போதித்திருக்கிறார்கள் என்பதையும், இந்த கோடை காலம் முடிந்து போய்விட்டால் மாணவர்கள் போய்விடுவார்களே என்கிற ஒரு அவர்களுடைய குரலிலே தெரிந்த அந்த தழுதழுப்பு ஒரு உண்மையை நமக்கு உணர்த்துகிறது. என் அருமையான மாணவ சகோதரர்களே, அவர்களை பெற்ற பெற்றோர்களே, இங்கே மாணவர்கள் கிட்டத்தட்ட கோடைகால பயிற்சியில் 85 பேர் படித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்களும் வந்திருந்தால் இந்த அரங்கம் முழுமையாக, மஸ்ஜித் முழுவதாக இருந்திருக்கலாம். மாணவர்கள் படித்து பட்டம் பெறுகிறார்கள், அவர்களுக்கு பரிசு வழங்க இருக்கிறார்கள் என்கிற போது இந்த நிகழ்ச்சியிலே தானே பெற்றோர்கள் கலந்து கொள்ள வேண்டும் ஆர்வத்தோடு. ஏன் இந்த கோடைகால பயிற்சியை மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் அதற்கென்று கவனம் செலுத்தி செலவு செய்து சிரமங்களை ஏற்றுக்கொண்டு ஏன் செய்கிறார்கள்? இந்த மஹல்லாவினுடைய பிள்ளைகள் கல்வி, மார்க்க கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தானே. அவர்கள் அப்படி ஒரு ஆர்வத்தோடு செய்கிற போது பெற்றோர்களும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனாலே இங்கே வருகை தந்திருக்கிற பெற்றோர்களானாலும் சரி, இங்கிருந்தேனும் கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, ஆனால் பெற்றோர்கள் என்றால் தகப்பன்கள் வந்திருக்காவிட்டாலும் கூட தாய்மார்கள் வந்திருப்பார்கள் என்று நம்புகிறேன். இருக்கலாம். ஏனென்றால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் தாய்மார்களுடைய அக்கறை இருக்கும், அதனாலே தாய்மார்கள் வந்திருக்கலாம். நான் இங்கே என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இந்த கோடைகால பயிற்சி வகுப்பில் 85 மாணவர்கள் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள் என்றால் இந்த முஹல்லாவில் கல்வி பயில்வதற்கு ஒரு 85 பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பது, அதை விட அதிகமாக இருக்கலாம், குறைந்தபட்சம் ஒரு 85 பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஏன் இது கோடை காலத்தோடு நின்று போய்விட வேண்டும் என்பது என்னுடைய கேள்வி.
வருடம் முழுவதும் இது நடக்கலாம். ஏனென்றால் அப்படித்தான் கடந்த காலங்களிலெல்லாம் இருந்தது. காலையிலே எழுந்தால் மஸ்ஜிதிற்கு வந்து மஸ்ஜிதிலே நடக்கிற மதரசாவில் ஓதிவிட்டு அதற்கு பிறகு வீடு சென்று தான் பள்ளிக்கூடத்திற்கு போகிற வழமை இருந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை. காலையில் 5 மணிக்கெல்லாம் பிள்ளையை தூக்கி பிள்ளை கண்ணு திறக்குதோ இல்லையோ குழந்தைக்கு ட்ரெஸ் போட்டு கொண்டு போய் வாசலிலே நிறுத்துகிறார்கள். பள்ளிக்கூட வேன் வருகிறது, ஏற்றி விட்டு சென்று விடுகிறார்கள். இதனால என்ன நடக்கிறது என்றால் குழந்தைகளுக்கும் மஸ்ஜிதிற்குமான தொடர்பு குறைந்து போய்விடுகிறது. பிள்ளைகளுக்கும் மதரசாவிற்குமான தொடர்பு குறைந்து போய்விடுகிறது. அந்த அளவிற்கு உலக கல்வி நிறுவனங்களுடைய ஆக்கிரமிப்பு மாணவர்களுடைய நேரங்களை தின்று கொண்டிருக்கிறது. நாம உலக கல்வி மார்க்க கல்வி என்று சொல்லவில்லை. உலக கல்வியாகவும் அதுவும் கூட மார்க்கம்தான். அல்லாஹ் குர்ஆனிலே அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், அவர்கள் ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டாமா என்று கேட்கிறானே. அப்படியானால் என்ன பொருள்? ஜுவாலஜி படிக்க சொல்கிறான் இறைவன். ஒயில சமாயி கைஃப ருஃபிஅத், வானம் எப்படி உயர்த்தப்பட்டது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா கேட்கிறானே. அஸ்ட்ரானமி வானவியல் படிக்க சொல்கிறான் இறைவன். வயலல் அர்லி கைஃப சுத்திஹத், பூமி எப்படி விரிக்கப்பட்டிருக்கிறது பார்க்க வேண்டாமா, பார்க்கவில்லையா என்று கேட்கிறானே. ஜாகிரபி புவியீர்ப்பு படிக்க சொல்கிறான் இறைவன். எல்லா கல்வியும் நம் பிள்ளைகள் கற்க வேண்டும். உலகத்தில் என்னென்ன கலைகள் இருக்கின்றனவோ அத்தனையும் கற்க வேண்டும். அவர்களுடைய பெயருக்கு பின்னாலே பட்டங்கள் நிறைய இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அரசினுடைய உயர் பதவிகளை கூட நம்முடைய பிள்ளைகள் அடைய வேண்டும். ஐஏஎஸ்களாக, ஐபிஎஸ்களாக, அரசினுடைய குரூப் 1 குரூப் 2 என்கிற அந்த தேர்வெல்லாம் எழுதி உயர்ந்த நிலையிலே நம்முடைய பிள்ளைகள் வர வேண்டும். அரசியலிலே, ஆட்சியிலே, கல்வியிலே, பொருளாதாரத்திலே, வணிகத்திலே, எல்லா விதத்திலும் நம்முடைய சமுதாய மக்கள் முன்னோடியாக இருக்க வேண்டும். அதற்கு அடிப்படையாக அவர்களுக்கு குர்ஆனும் ஹதீஸும் இருக்க வேண்டும், மார்க்க ஞானம் இருக்க வேண்டும், இஸ்லாத்துடனான ஒரு தொடர்பு இருக்க வேண்டுமே. அந்த தொடர்பை எது ஏற்படுத்தி தரும்? ஆரம்ப காலத்தில் அடிப்படையாக மதரசாவிலே எஸ்என்எல் குர்ஆன் ஓதுகிற போது குழந்தைகளுக்கு அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லிக் கொடுக்கிற போது அதுதான் அவர்களுடைய உள்ளத்திலே பதியும். அதற்கான முயற்சிகளைத்தான் மஸ்ஜிதுகள் எடுக்க வேண்டும் என்று பல இடங்களிலும் சொல்லி வருகிறோம். இன்னைக்கு பள்ளிவாசல்கள் பிரம்மாண்டமாக கட்டப்படுகின்றன.
பெரிய பள்ளிவாசல்கள் பெரிது பெரிதாக பள்ளிகள் கட்டப்படுகின்றன. கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசல்களில் பெரிய மினாராக்கள் வைக்கப்படுகின்றன. எல்லா பள்ளிகளிலும் ஏசி வைக்கப்படுகின்றன. ஒரு பள்ளிவாசலினுடைய குறைந்தபட்ச உபயோக நேரம் எவ்வளவு? ஒரு பள்ளிவாசலினுடைய குறைந்தபட்ச உபயோக நேரம் ஒரு வக்து தொழுகைக்கு அரை மணி நேரம் என்று எடுத்துக்கொண்டால், ஆகக்கூடிய அரை மணி நேரம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு 2.5 மணி நேரம் பள்ளிவாசலினுடைய உபயோகம். 24 மணி நேரத்தில் ஒரு 2.5 மணி நேர உபயோகத்திற்காகவா இவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளிவாசல்கள் கட்டப்படுகின்றன? அதற்கு ஒரு குடிசையை போட்டு சில ஆயிரங்களிலே செய்துவிட்டு போகலாம். ஏன் பள்ளிவாசல்கள் பிரம்மாண்டமாக கட்டப்பட வேண்டும்? கட்டத்தான் வேண்டும். ஏனென்றால் 24 மணி நேரமும் பள்ளிவாசல்கள் உபயோகமாக இருக்க வேண்டும். எப்படி மஸ்ஜித் நபவி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளிவாசல் அது 24 மணி நேரமும் திறந்திருந்து வரக்கூடிய சஹாபிகளுக்கு கல்வி போதிக்கக்கூடிய கல்விக்கூடமாக இருந்தது. குடும்பவியல் சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று யாரேனும் எப்போது வந்தாலும் அவர்களுக்கு போதிக்கக்கூடிய, அவர்களுக்கு குடும்பத்திலே பிரச்சனைகள் என்று வந்தால் அவர்களுக்கு கவுன்சிலிங் செய்யக்கூடிய விஷயம் கூடமாக இருந்தது. ஒருவருக்கொருவர் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்தால் அந்த வழக்குகளை கொண்டு வந்தால் அவர்களுக்கு தீர்ப்பு சொல்கிற நீதிமன்றமாக இருந்தது. ஜனநாயக சபையாக இருந்தது. மக்கள் சேவை சங்கமாக இருந்த ஒரு பள்ளிவாசல் என்றால் எல்லாமும் சேர்ந்துதான் இருக்க வேண்டும். 5 வக்து தொழுது விட்டு அதோடு முடிந்து போய்விட்டது என்று இல்லை. இன்றைக்கு அப்படி பள்ளிவாசல்கள் ஃபஜ்ருக்கு பிறகு பூட்டினால் லுஹருக்குத்தான் திறக்கிறார்கள். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. அடிப்படையில் சமுதாயம் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். சமுதாயத்தினுடைய பிரமுகர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். எப்படி பள்ளிவாசல்கள் அதனுடைய அலுவலகங்கள் திறந்திருக்க வேண்டும். இங்கே பள்ளிவாசல்களிலே பயிற்சிகள் நடக்க வேண்டும். எதற்காகவும் தயாராக இருக்க வேண்டும் பள்ளிவாசல்கள். முக்கியமாக பள்ளிவாசல்களோடு இணைந்து கல்விக்கூடங்கள் இருக்க வேண்டும். தனியே நம்முடைய சமுதாய பிள்ளைகள் பள்ளிக்கூட படிப்பை படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை நோக்கி போக வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. போகலாம். ஒன்று, பள்ளிக்கூடங்களோடு சேர்ந்து பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். இல்லையா பள்ளிவாசல்களோடு பள்ளிக்கூடங்கள் இருக்க வேண்டும். மஸ்ஜித் என்பதற்கு என்ன பொருள்? மஸ்ஜித் என்றால் சுஜூது செய்கிற இடம். ஆனா நாம அப்படியா சொல்கிறோம், பள்ளி வாசல் என்கிறோம். பள்ளி என்றால் கற்பிக்கக்கூடிய இடம். அதனாலே தான் பள்ளிவாசல் பள்ளிவாசல் என்று சொல்லப்படுவதற்கான காரணமே அதுதான்.
அதைத்தான் நம்முடைய இமாம் அவர்கள் தலைமை உரையிலே சொன்னார்களே, கேரளாவிலே போய் பாருங்கள், எல்லா பள்ளிவாசல்களிலும் பள்ளி தரிசு என்று நடக்கிறது. குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு படிக்கிற போது அந்த 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவருக்கு அடிப்படை அரபியினுடைய நஹவு இலக்கணம் தெரியும், லுகத்து மொழி தெரியும். குறைந்தபட்சம் தப்சீருல் ஜலாலைன், மிஷ்காத்துல் மசாபி, ஃபத்துல் முயின் போன்ற அடிப்படையான கிதாபுகள் 10ஆம் வகுப்புக்குள்ளாலேயே படித்துக் கொடுக்கப்பட்டு விடுகிறது. எங்கே? ஏதோ தூரத்திலே உள்ள மாநிலங்களை அல்லது ஏதோ ஒரு நாட்டிலே சொல்லவில்லை, அண்டை மாநிலம் கேரளாவில், அண்டை மாநிலம் கேரளாவிலே அந்த அளவிற்கு ஒரு கல்வியோடு ஈடுபாடு இருக்கிற போது ஏன் நாம் அதிலே பின்தங்குகிறோம் என்பதுதான் கேள்வி. அதனாலே பள்ளிக்கூடங்கள், பள்ளிவாசல்கள் நிர்வாகம் என்றால் ஏதோ ரமதான் மாதத்திலே கஞ்சி காய்ச்சுவது அல்லது பள்ளிவாசல்களுக்கு பெயிண்ட் அடிப்பது, மின்சாரங்களை மின்விளக்குகளை சரிபார்ப்பது, பள்ளிவாசலுடைய விளக்குகளை சரிபார்ப்பது, இதுதான் என்பதில்லை. ஒரு மஹல்லாவினுடைய ஒவ்வொன்றிற்கும் பொறுப்பேற்க வேண்டும். குமர்களுக்கு பொறுப்பேற்க வேண்டும். ஒரு தவறு, அதாவது பள்ளிவாசலுடைய இமாம் என்றாலும் சரி, நிர்வாகி என்றாலும் சரி, சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களே, புராத் நதியினுடைய ஓரத்திலே ஒரு ஆடு பசியால் செத்து விழுந்தால் அதற்கு நான் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றார்களே, ஏன்? ஒரு ஆட்சியாளர் மீது கடமை அப்படி. அதனாலே ஒரு மஹல்லாவிலே, ஒரு ஜமாஅத்திலே, மஸ்ஜிதிலே நிர்வாகி என்று சொன்னால், இமாம் என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கிறது? அந்த மஹல்லாவிலே உள்ள அத்தனை நல்லது கெட்டது அத்தனைக்கும், அதனுடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் அத்தனைக்கும் பொறுப்பேற்க வேண்டியவர்கள். இதை நான் ஃபக்கீர் லெப்பை மஸ்ஜிதிலே நின்று சொல்கிறேன். இந்த பள்ளியினுடைய இமாம் நிர்வாகிகளுக்காக மட்டும் என்ற இல்லை, ஒட்டுமொத்தமாக தமிழகம் தழுவி எங்கெங்கெல்லாம் மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்குமான தகவல் இது. நம்ம அனைவருக்குமான கடமை அது என்பதற்காக சொல்கிறேன். அந்த வகையில் இங்கே இந்த மஸ்ஜிதை பொறுத்தவரையில் அல்லாஹ்வின் அருளாலே சிறப்பாக பணி செய்கிறார்கள். ஃபக்கீர் லெப்பை மஸ்ஜிதில் சிறப்பாக செய்கிறார்கள். கோடைகால வகுப்பு 85 மாணவர்களுக்கு நடந்திருக்கிறது. அது அல்லாமல் வருடம் முழுவதும் மக்தபு மதரசா நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ஹைருல் பரியா மகளிர்களுக்கான ஒரு கல்வி நிறுவனத்தை இந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பெண் பிள்ளைகள் இந்த மதரசாவை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு பல இடங்களிலே பார்க்கிறோம் சகோதரர்களே, ஒரு சகோதரர் நெருங்கிய ஒரு நண்பர் திருமணத்திற்காக, தன்னுடைய மகளினுடைய திருமணத்திற்காக பத்திரிகை கொண்டு வந்து தருகிறார். அதில் மகளுக்கு நிக்காக துவா செய்யுங்கிறார். இந்த பத்திரிகை தரும்போது அதில் ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, துவா செய்யுங்கன்னு தந்தால் பத்திரிகையை வாங்கி வச்சுட்டு துவா செய்து அனுப்பலாம். துவா செய்யணுமா நிக்காவுக்கு வரணுமா, ரெண்டு இருக்கிறது. அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தூரம் பக்கத்து ஊர்களில் வேறு ஏதாவது தூரங்களில் இருக்கும், அழைத்து விட்டார்களே என்று நாம் போனால் சில வேளை அவர்களுக்கே சிரமமாகிவிடும். நம்ம ஒரு கண்ணியத்துக்காக கொடுத்தா அதில் கிளம்பி வந்துட்டாரே, இனி அவருக்கு அங்கே தங்குமிடம் ஏற்பாடு எல்லாம் செய்யணுமேன்னு இருக்கும். அதனால் பத்திரிகை தரும்போது என்ன செய்ய வேண்டும்னு கேட்டாலே சில சமயங்களில் தரும்போதே சொல்வார்கள், அறிவிப்பா அழைப்பா, திருமண அறிவிப்பா அழைப்பா. அறிவிப்பு போதும். அதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அலினுன் நிக்கா, நிக்காகை அறிவியுங்கள். எல்லோரையும் அழைத்து பிரம்மாண்டமாக விருந்து வைத்து ஒருத்தர் பின்னால ஒருத்தர் சேர பிடித்துக்கிட்டு நிற்க, அவர் அங்கே சாப்பிட இவர் பார்த்து பார்த்து எப்போ முடிப்பாரு எப்போ முடிப்பாருன்னு அவருடைய இலையே பார்த்துக்கிட்டு இருக்க, அவர் கூட அடுத்து சாப்பிட மறுசோறு வாங்கலாம்னு நினைப்பார், இவர் பின்னாலே இருந்து வயிறு எறிஞ்சுக்கிட்டு இருப்பார். அதற்கு பிறகு இவர் பின்னாலே இருக்கிறார், இவர் வந்து உட்கார்ந்தால் இவருக்கு பின்னாலே. இப்படி திருமணம் என்ற பெயரில் பிரம்மாண்டமாக பிரியாணிகளை போட்டு இந்த சமுதாயத்தினுடைய செல்வங்கள் வீணடிக்கப்பட வேண்டியதில்லை. அலினுன் நிக்கா, நிக்காகை அறிவியுங்கள் என்றுதான் நம்முடைய மார்க்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு ஆய்வு அறிக்கையிலே கூட நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய செல்வம் அதிகமாக எதில் உபயோகிக்கப்படுகிறது என்றால், சராசரியாக ஒரு மனிதர் ஒரு 25 வயதிலே அவர் உழைக்க தொடங்கி ஒரு 50 வயதிலே தன் மகளுக்கு நிக்காஹ் நடத்துகிறார் என்றால், இந்த 25 ஆண்டு காலத்தில் அவர் உழைத்த ஒட்டுமொத்த செல்வமும் ஒரு மகளின் நிக்காகில் முடிந்து போய்விடுகிறது. இன்னும் சொல்ல போனால் கடன் வாங்கி இருந்த சொத்துக்களை எல்லாம் விற்று, வீட்டை விற்று இப்படியெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. அது இன்னொரு செய்தி. எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், அப்படி பிரியாணிக்காக வேண்டி செய்கிற அந்த செலவை பிள்ளைகளுடைய கல்வி செலவுகளுக்கு செய்யுங்கள், கல்விக்கு செலவு செய்யுங்கள். சமுதாயத்திலே பிள்ளைகள் கல்வி வளர்ச்சியிலே உயர்வு பெறுவார்கள். பள்ளிவாசல்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை இணைத்து இணைத்து செய்தால் என்ன? நம்ம பக்கத்தில் இப்ப நான் நின்று பேசுகிற இந்த இடத்துல பரவாயில்லை, முஸ்லீம் ஹை ஸ்கூல் இருக்கிறது, அதனுடைய தலைமை ஆசிரியர் இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய கல்வியோடு சேர்ந்த ஒரு மரபு இருக்கிறது.
அந்த தொடர்பு இருக்கிறது. இஸ்லாமிய அந்த சுஹபத்திலே இருக்கிறார்கள். அங்கே மாணவர்களுக்கு சரியான ஒழுக்கம் போதிக்கப்படுகிறது. ஆனால் எத்தனை ஊர்களில் இப்படி இருக்கிறது. இதே போன்ற முஸ்லிம் ஹை ஸ்கூல் எத்தனை ஊர்களில், இஸ்லாமிய ஊர்களிலே இருக்கிறது. பல ஊர்களில் ஜும்மாவுக்கு, இஸ்லாமிய ஊர்களிலே சொல்கிறேன், முஸ்லீம்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஊர்களிலே ஜும்மாவிற்கு அனுப்புவதற்கு எத்தனை பேர் தயங்குகிறார்கள். அப்படியானால் நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி மார்க்கத்துடனான ஒரு தொடர்பு ஏற்படும்? அதனால கல்வியோடு ஒரு தொடர்பு, அது மஸ்ஜிதோடு ஒரு தொடர்பாக இருக்க வேண்டும். அப்படி பிள்ளைகள் வார்த்தெடுக்கப்பட வேண்டும், வளர்த்தெடுக்கப்பட வேண்டும், இல்லையா? அதனாலே நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வியை சரியாக போதியுங்கள். அதுவும் அடிப்படையாக மார்க்க கல்வி. நான் சொல்ல வந்த செய்திக்கு வருகிறேன். பத்திரிகையை கொண்டு வந்து ஹஸ்ரத் மகளுக்கு நிக்காஹ் துவா செய்யுங்கன்னு தர்றார். அப்ப துவா செய்யுங்கன்னு தந்தால் நீங்க நிக்காவுக்கு வராதீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான் அர்த்தம். ஏதோ ஒரு இருக்கலாம், என்ன விஷயமோ தெரியவில்லை. புரிந்து கொண்டு சரி என்று பத்திரிகையை பிரித்து படிக்கிறேன். என்ன, யார் மணப்பெண், யார் மணமகன் யார், நாம் தானே படிக்க வேணும். சில பேர்கிட்ட பத்திரிகையை கொண்டு வந்து கொடுத்தால் வாங்கி கையில் வச்சுட்டு யாருக்கு கல்யாணம் அப்படி நெஞ்ச உயர்த்திட்டு கேட்பாங்க. யாருக்கு கல்யாணம், எங்கே வச்சிருக்கிறீங்க, எத்தனாம் தேதி, எல்லாம் தான் அதில் இருக்கு. இதில் பத்திரிகையில் யாருக்கு கல்யாணம்னு இருக்கு, பொண்ணு யார், பையன் யார், பொண்ணு வீட்டு குடும்பம் என்ன, பையன் வீட்டு குடும்பம் என்ன, எங்கே திருமணம், எத்தனாம் தேதி திருமணம், பகலா இரவா, எல்லாம் அதில் இருக்கு. கையில் வாங்கி வச்சுட்டு அப்படி நெஞ்ச உயர்த்தி, கல்யாணமா, எப்பா, எத்தனாம் தேதி எப்படின்னு கேட்பாங்க. இது ஒரு மரபு சில பேருக்கு. சரி, அவர் கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார், துவா செய்யுங்கன்னு கையில் தரார். அதை வாங்கி பிரித்து அப்படி பார்த்து கொண்டு, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், நிக்காஹ் வச்சிருக்கல, எங்கள் ஊர்லேயா வச்சிருக்கிறீங்க என்று அவரை பார்த்தால், பத்திரிகையை பார்த்து விட்டு அவரை பார்க்கும்போது அவருடைய கண்களில் கண்ணீர் முட்டி நிற்கிறது. ஏன்னா என்னாச்சு, என்ன நடப்பு, என்ன விஷயம்? இல்லை ஹஜ்ரத், ஏன் அதை கேட்குறீங்க, என்னப்பா என்ன விஷயம், என்ன நடப்பு? இல்லை ஹஜ்ரத், பிள்ளை மகளை ஆலிமாவாக்கணும்னு சொல்லி ஒரு மதரசால சேர்த்தேன். அதுவும் இப்படி சொல்கிறார், உங்கள் ஊரில் தான் சேர்த்தேன், எங்கள் ஊரில், உங்கள் ஊரில் கொண்டு வந்து, உங்கள் ஊர் முஸ்லீம்கள் நிறைந்த ஊர், சுன்னத் ஜமாத் மக்கள் நிறைந்த ஊர், கொண்டு வந்து நான் உங்கள் ஊரில் மதரசாவில் கொண்டு வந்து சேர்த்தேன். இப்போ என்னன்னா பிள்ளை வந்து மௌலிது ஓதக்கூடாது, தர்காவுக்கு போகக்கூடாது, ஜியாரத்துக்கு போகக்கூடாது என்று சொல்லி நம்முடைய அடிப்படைக்கே மாற்றமாக இருக்குது ஹஸ்ரத், நான் என்ன செய்யட்டும்? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பொண்ணுக்கு பார்த்துருக்கிற பையனும் கூட அந்த கொள்கையில் உள்ள பையனாக தான் ஆயிட்டான்.
அதனால் உங்களையெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிட முடியாத நிலையில் நான் இருக்கிறேன். என் ஹஜ்ரத், நானே எப்படி அந்த மேடையில் என் பொண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்கிற அந்த மேடையில் நான் எப்படி போய் நிற்பேன்னு எனக்கே பயமாக இருக்குது, எனக்கே தயக்கமாக இருக்குன்னு அழுது கொண்டே சொல்கிறார். ஏன் அப்படி ஒரு மதரசாவில் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னு கேட்டேன். இல்லைங்க, எனக்கு தெரியாதுங்க, அந்த மதரசா பேரை பார்த்துட்டு, மதரசாவுடைய பேரை பார்த்துட்டு சுன்னத் ஜமாத் மதரசாவாக இருக்கும்னு நினச்சி கொண்டு போய் நான் சேர்த்துட்டேன். அதுக்கு பிறகுதாங்க தெரியுது அது வஹாபி மதரசாவாம், அது வஹாபி மதரசாவாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், இன்றைக்கு இப்படி நிறைய நிஸ்வான் மதரசாக்கள் புற்றீசல்களைப் போல புறப்பட்டு நம்முடைய பெண் குழந்தைகளை எல்லாம் சீரழித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்னும் கூட ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டுமானால், என்னுடைய அருமையான நெருக்கமான நண்பர் ஒருவர் ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாலே ஃபோன் பண்ணி சொல்கிறார், ஹஜ்ரத் உங்களை சந்திக்கலாமா, மகளை அழைத்து கொண்டு வருகிறேன். மகள் சின்ன வயது பிள்ளை தான், 7-8 படிக்கிற பிள்ளை தான், அழைத்து கொண்டு வருகிறேன். என்ன விஷயம்? இல்லை, அவருக்கு அவருடைய சகோதரர்கள், ஒன்றுவிட்ட சகோதரர்கள் தவறான கொள்கைகளை கொடுத்து விட்டார்கள். வாட்ஸ்அப் மூலமாக, இதன் மூலமாக அவருடைய பயான் இவருடைய பயான் என்று கொடுத்து விட்டார்கள். பிள்ளைகள் இப்போது நாகூர் ஷெரீஃபுக்கு சியாரத்துக்கு ஏன் போகணும், ஏர்வாடிக்கு ஏன் போகணும்னு கேட்குது 8 வயது பிள்ளைக்கு. இப்படி ஒரு கோஷ்டி கங்கணம் கட்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்த சூழலிலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்படி? குழந்தைகளுக்கு எதற்கு தடுப்பூசி போடுகிறோம்? எதற்காக? அந்த நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளே கொடுத்து விட்டால் அந்த நோய் வராமல் தடுக்கும். அந்த தடுப்பூசி தான் இந்த மக்தப மதரசாக்கள். இந்த மக்தப மதரசாக்களிலே அதுவும் இப்படிப்பட்ட ஆஷிகீன்களுடைய பார்வையிலே பிள்ளைகள் வளருகிற போது, இந்த அன்பு பிள்ளை பாடினாரே, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு பாடினாரே, இந்த அன்பு குழந்தையை அழைக்கிற போது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து கண்குளிர்ந்து மகிழ்ந்து விட மாட்டார்களா? இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழலிலே மதரசாவினுடைய சூழ்நிலை அமைந்திருக்கிற போது இதற்கு தயாராக மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகள், உஸ்தாதுமார்கள் மதரசாவை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறார்கள், பொருளாதார செலவு செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற போது, அருமையான பெற்றோர்களே, நீங்கள் உங்களுடைய பெண் பிள்ளைகளை மதரசாக்களுக்கு அனுப்பி வையுங்கள். இப்படி ஒரு கைருல் பரியா என்கிற மதரசா தமிழகத்திலே வஹாபிஷத்தை வீழ்த்தி, ஒரு காலத்திலே வஹாபிகள் விவாதத்திற்கு வருகிறீர்களா விவாதத்துக்கு வருகிறீர்களான்னு கேட்டாங்களே, இன்றைக்கு அப்படி இல்லை.
எங்கே சுன்னத் ஜமாத் உலமாக்கள் அழைத்து விடுவார்களோ என்று பின்னங்கால் பிடரியில் பட ஓடுகிறார்கள். அப்படி வஹாபிஷத்தை, அந்த விஷ விதைய, விஷ விருட்சத்தை வீழ்த்தி, அதனுடைய விஷ விதையை பிடுங்கி இந்த தமிழகத்தில் வஹாபிஷத்தை வீழ்த்தியவர்கள் கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் அபுத்தலாயில் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹதரத் கிப்லா தாமத் பரக்காத்துஹு தவ்வலல்லாஹு உம்ரஹு மா ஸஹத்தி வல் ஆஃபியா ஹதரத் அவர்களுடைய நசாரத்திலே அவர்கள் முதல்வராக இருந்து சென்னையிலே பல இடங்களிலே ஹைருல் வரியா மதரசாக்கள் நடக்கின்றன. வியாசர்பாடியிலே, வில்லிவாக்கத்திலே, கொரட்டூரிலே, இங்கே இப்படியாக பல இடங்களிலே நடக்கிற போது இதை பயன்படுத்தி நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் இப்படி மதரசாக்களிலே சேர்த்தால் அதன் மூலமாக பிள்ளைகள் இரண்டு கல்விகளையும் கற்றுக்கொள்ள முடியும். அதில் இந்த பகுதி எவ்வளவு முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் நிறைந்த பகுதி. பிள்ளைகளை கொண்டு வந்து மதரசாவிலே சேர்ப்பதிலே என்ன தயக்கம்? இங்கே மதரசாவிலே ஓதினால் அவர்கள் ஆலிமாவாகவும் வர முடியும், அஃதலுல் உலமா பட்டம் பெற முடியும், ஒரு BA, BBA, BSc என்று ஒரு இளங்கலை படித்துவிட்டு வர முடியும். கல்லூரிகளுக்கு சென்று என்ன படிக்க முடியுமோ அதே இதே மதரசாவின் மூலமாக கிடைக்கிறது. அதை தவிர வேறு என்ன வேண்டும் பிள்ளைகளுக்கு? கல்லூரிகளுக்கு சென்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு சீரழிவுகள்! இங்கே ஒரு பாதுகாப்பான ஒரு கோட்டைக்குள்ளாலே பிள்ளைகளுக்கு அதே கல்வி கொடுக்கப்படுகிற போது அதிலே கவனம் செலுத்த வேண்டுமா இல்லையா? எனவே இது ஒரு நியமத்தாக நினைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய மஹல்லால, நம்முடைய ஜமாத்தில் ஹைருல் பரியா என்று ஒரு மதரசா, சுன்னத்துல் ஜமாத் நிஸ்வான் மதரசா நடக்கிறது என்றால் அதில் நம்முடைய பிள்ளைகளை 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படித்த பிள்ளைகளை கொண்டு வந்து மதரசாவிலே சேர்த்தால் அவர்கள் ஆலிமாவாகவும் வர முடியும், அதோடு அவர்கள் இளங்கலை பட்டமும் பெற்றவர்களாக முடியும். இப்படி ஒரு தர்பியத்து கிடைத்து விட்டால் வீட்டிலே குர்ஆன் ஓதுவார்கள், அவர்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள், மௌலித் ஷரீப் ஓதுவார்கள், புர்தா ஷரீப் ஓதுவார்கள், ஸலவாத்துகளை ஓதுவார்கள், பிள்ளைகளுக்கு பயிற்றுவிப்பார்கள். இப்படி ஒழுக்கமான சுன்னத்துல் ஜமாத்தினுடைய பாரம்பரியம் மிகுந்த பிள்ளைகள் வளரும். இன்றைக்கு மாப்பிள்ளைகள் இருக்கிறார்கள், சுன்னத்துல் ஜமாத்து குடும்பங்களில் இருந்து பெண்களை தேடுவதற்கு கஷ்டமாக இருக்கிறது. ஏன்? எல்லாமும் இந்த மொபைல் போன் மூலமாக ஷைத்தான் முசீபத் வீடுகளுக்குள்ளாலே வந்துவிட்டது. அதன் விளைவு கேட்கக்கூடாத பயான்களை எல்லாம் கேட்டுவிட்டு எப்படி ஆகிவிட்டார்கள்? அதில் அது கூடுமா, இது கூடுமா, கூடுமா கூடாதா என்பது மட்டுமில்லை, ஆதாரம் என்ன என்று கூட கேட்கிறார்கள். யார்? பெண் பிள்ளைகள். அதனாலே அருமையான சகோதரர்களே, இங்கே ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு திரண்டு உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது.
இளவல்கள் சிறுவர்களுக்கான மக்தபு மதரசா, பெண்களுக்கான ஆலிமா மதரசா இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் இது பரிணாமம் பெற்று இந்த மஸ்ஜிதுடன் கூடவே ஒரு பள்ளிக்கூடம் அமையுமானால் மிக விரைவில் அல்லாஹ் தாலா அதற்கான நல்ல சூழலை ஏற்படுத்தி தருவானாக. இந்த பள்ளி நிர்வாகிகள் பள்ளிவாசல் பக்கத்திலேயே தான் இருக்க வேண்டும் என்றில்லை, பள்ளிவாசலை அந்த நிர்வாகத்தை ஒட்டி ஒரு கல்வி நிறுவனம் அமைந்து விட்டால் நம்முடைய அந்தந்த பகுதிகளிலே உள்ள பிள்ளைகளுக்கு கல்வி விஷயத்தில் நாம் பயப்பட வேண்டியதில்லை என்கிற அளவிற்கான ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும். இங்கே வலிமார்கள் விழா என்றும் கோடைகால பயிற்சியிலே பயின்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா என்றும் முப்பெரும் விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதிலே உங்களோடு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்தமைக்கு நிர்வாகிகளுக்கு இதயமார்ந்த நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.